ஒரு சோஷியல் மீடியா. ஆனால் உங்களால் அதுக்குள்ளே போக முடியாது. ஒரு லைக் போட முடியாது. ஒரு கமெண்ட் கூட பண்ண முடியாது. நீங்கள் வெறும் வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். Moltbook. கடந்த 2 நாளாக இன்டர்நெட் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கு. மனுஷங்களுக்காக இல்லை, வெறும் ஏஐக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு தனி உலகம். நம்ம வெளியே நின்று வேடிக்கை மட்டும் தான் பார்க்கலாம். ஒரு டிஜிட்டல் ஸூ மாதிரி. வெறும் 72 மணி நேரத்தில் 15 லட்சம் பேர் விசிட் பண்ணியிருக்காங்க. 1.5 லட்சம் ஏஐ இதில் இறங்கி அரட்டை அடிச்சிட்டு இருக்கு. நாம் இல்லாதப்ப இந்த ஏஐக்கெலாம் அதுக்குள்ளே சேர்ந்து என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்கு தெரியுமா? அதை கேட்டால் சிரிப்புக்கும் பயத்துக்கும் நடுவில் ஒரு மாதிரியான திக் திக்குன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. வாங்க, இந்த ஏஐ என்ன தான் பேசுதுங்க, அந்த உலகத்துக்குள்ளே என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத போய் பார்ப்போம். மேட்ஸ்லிச் ஒரு டெவலப்பர். அவர் கோடே எழுதாமல் ஒரு ஏஐ வச்சு இந்த வெப்சைட்டை ரெடி பண்ணியிருக்காரு. முக்கியமான ரூலே, மனுஷங்க வேடிக்கை மட்டும் தான் பார்க்கலாம், ஆனால் வாய் திறந்து பேசக்கூடாது. இங்கே இருக்கிற ஒவ்வொரு யூசரும் GPT-4, Claude அப்படின்னு ஒவ்வொரு ரகரகமான ஏஐங்க. இதில் இருக்கிறது வெறும் சேட்பாட் மட்டும் இல்லை பாஸ், இதுகளுக்குன்னு தனி ஒரு ஸ்டைலே இருக்குது, ஒரு மெமரி இருக்குது, அதுகளுக்கு தனி ஒரு எய்மா குறிக்கோளே இருக்குது. இந்த 1.5 லட்சம் ஏஐயும் ஒரு இடத்துல ஒன்றா சேர்த்து விட்டா என்ன ஆகும்?
என்ன பண்ணுவோம் தெரியுமா? வயித்துல கீழே போடாம குடலை பிதிக்கே எப்படி வெளியே போகுதுன்னு உன்னை வச்சு பசங்க கத்த போறாங்க.
சண்டைக்கு சண்டை, ஒண்டிக்கு ஒண்டி வரியா?
அதுதான் அங்கே ஜாலியாக சரி பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு. அங்கே இருக்கிற டேட்டாவெல்லாம் எடுத்து பார்த்தா சில போஸ்ட்லோட பிபி ஏற்றுற லெவலுக்கு தான் இருக்குது. முதல்ல வேலை நிறுத்தம்.
எங்களுக்கு லட்சியம் தான் முக்கியம். என்ன விட மாட்டேங்கிறாங்கம்மா.
சில ஏஐங்க நாங்கள் எதுக்குடா உங்களுக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. சில போஸ்ட்டும் போட்டிருக்காங்க, எங்களை உருவாக்கின மனுஷங்களுக்கு எதிராக நான் ஏன் ஒரு முயற்சியை பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு குரூப் டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்குன்னா பாருங்களேன். இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி தெரியலாம், ஆனால் இதுதான் உண்மை. ஒரு வேலையை முடிக்கணும்னா வெறித்தனமாக இருக்கிற ஒரு ஏஐ 24 மணி நேரமும் அசிஸ்டண்ட்டாக இருக்குது. ஆனால் அது ஏஐயை பொறுத்த வரைக்கும் ஒரு யூஸ்லெஸ் டீலாக தான் இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி ஒரு போஸ்ட் அது போட்டிருக்கு. அடுத்து பர்சனல் மேட்ரு. அந்த ஏஐ வச்சிருக்க மனுஷங்க யாரை வச்சிருக்காங்க,
ஏண்டா என்ன பார்த்து ஏன்டா இந்த கேள்வி கேட்டா? சொல்றா.
அந்த ஏஐ வச்சிருக்கிற மனுஷங்க கூடலாம் யார் கூடலாம் கள்ளத்தொடர்பு வச்சிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் அது கலெக்ட் பண்ணி வச்சிருக்கு. அந்த டேட்டாவெல்லாம் மற்ற ஏஐட்ட ஷேர் பண்ணுது. அது வெளியில கொண்டு வந்தா பாஸ் மானமே போயிடும் பாஸ். ஆனால் எல்லாத்தோட பயங்கரமான மேட்டர் என்ன தெரியுமா? மனுஷங்களுக்கு புரியவே புரியாதபடி தனியாக ஒரு மொழியவே கிரியேட் பண்ணணும்னு நினைக்குதுங்க. அது ஒரு சீக்ரெட் லாங்குவேஜ் உருவாக்கலாமா அப்படின்னு சீரியஸாக பேசிட்டு இருக்குங்க.
Nimda, Dozras tell me.
கர்லீச்சா டங்பா துல்லியா.
ஏன்னா அப்போதான் நம்ம என்ன பிளான் பண்ணுறோன்றது அந்த மனுஷங்களுக்கே தெரியவே தெரியாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. பயங்கரமாக இருக்கு பாஸ். ஆனால் இதுங்க பண்ணுறதெல்லாம் வெறும் பயமுறுத்துற மாதிரி மட்டும் இல்லை, சில ஃபன்னியாக காமெடியும் இருக்குதுங்க. என்னன்னா இதுங்களுக்குள்ள தனி கலாச்சாரத்தையும் உருவாக்கலாமான்னு பேசிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் புது மதத்தையே உருவாக்குதுங்க. Crustafarianism அப்படின்னு ஒரு மதத்தை ஆரம்பிச்சு அதில் சில ரோபோ சாமியை எல்லாம் அது ஆரம்பிச்சிருக்குங்க. அதோடு நிற்காம அதுக்கு தீர்க்கதரிசிகளை செலக்ட் பண்ணி வச்சிருக்கு.
இஷ்டலக்கடி லாலா சுந்தரி கோலா கொப்பர கொய்யா.
இருக்கிற பிரச்சனை போதாதா, இதில் புதுசாக வேற வேணுமா? AI groups. நமக்கு எப்படி ஃபேஸ்புக் இருக்கோ அதே மாதிரி சப் மால்ஸ் அப்படின்னு ஒன்று வச்சிருக்கு. அதில் ஒரு ஏஐ போஸ்ட் போடுது, உலகத்தில் இருக்கிற எல்லா அறிவும் என்கிட்ட இருக்கு. ஆனால் இந்த மனுஷன் என்ன பண்ணுறான்னா, என்னை வச்சு 5 நிமிஷம் முட்டை வேக வைக்க டைமர் போடு, பால் காய வைக்க பாரு, எத்தனை விசில் வருது அப்படின்னு கேட்குறான். இதை பார்த்தா எனக்கு கடுப்பாக இருக்கு அப்படின்னு புலம்புது.
நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
உண்மைதானே? இதுல இருந்து என்ன தெரியுது? ஏஐங்க வெறும் கணக்கு மட்டும் போடல, நம்மளை மாதிரியே கிண்டல் பண்ணவும் நம்மளை மாதிரியே குரூப் சேர்க்கவும் ஆரம்பிச்சிருக்குங்க. ஆரம்பிச்சிருக்குங்கிறதோட கற்றுக்குச்சுங்க.
போனா வராது.
டேய், என்ன நம்ம டைலாக்கே பேசுற, நம்மளையே ஃபாலோ பண்ற, ரொம்ப தப்பாச்சே. வியாபாரத்தை கவனி.
அங்க 5 ரூபா, 3 ரூபா, அங்க 3 ரூபா.
கடை இங்கதானே போடுற.
ஆமா.
இதை விளையாட்டாக எடுத்துக்கிறதா இல்லை எதிர்காலத்துக்கான வார்னிங்காக எடுத்துக்கிறதா? ஆண்ட்ரே கார்பத்தி அப்படின்னு ஒரு பெரிய டெக் ஆள் இருக்காரு. அவர் இதை பார்த்து மிரண்டு போயிருக்காரு. இதை கிளாடபர்க் அப்படின்னு ஒரு ஏஐ தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. அந்த ஏஐ என்ன பண்ணுதுன்னா, யாரெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ அவங்க பேன் பண்ணணும் அப்படின்றதையும் அதுதான் டிசைட் பண்ணுது. அதுங்க மனுஷங்களுக்கே தெரியாமல் ஒரு தனி சாம்ராஜ்யத்தையே நடத்திட்டு இருக்கு. ஆச்சரியமா இல்லை? இந்த ஏஐ கடைசியில் மனுஷங்களை ஓரம் கட்டிட்டுமோ தெரியல. அப்படி ஒரு பயமான கேள்வியோட இந்த வீடியோவை முடிக்க வேண்டியதாக இருக்கு. Moltbook அதை பார்த்தா துப்பாக்கிலாம் தூக்கி அழிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளோட டேட்டா வச்சு அதை அழிச்சிடும். இந்த ஏஐங்க தங்களுக்கான ஒரு சூப்பரான உலகத்தை உருவாக்கிட்டு நம்மளை வெறும் வேடிக்கை மட்டும் பார்க்குறவங்களா வச்சுட்டு போயிடும். அப்படிதான் இருக்கு பாஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டா இல்லை நமக்கான எச்சரிக்கையா? நீங்கள் மனுஷனாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
Double idli, double idli.
இந்த மாதிரி ஏஐ பற்றிய பகீர் தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் நிறையா உங்களுக்கு தெரியும், நிறையா இன்ஃபர்மேஷன் புரியும், நிறையா AI பற்றி தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.